கூடும் காதல் கைகள் வேடும் ஏக்கம் நெஞ்சில் தீரா. அழகிய நினைவு.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி உங்கள் பிக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணி எப்படி வந்து ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக நீங்கள் மேக் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ண பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன், அதாவது ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவில் பயோவில் வந்துருக்கு. கூட அந்த ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் ப்ளஸ் சைன் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ வந்து ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் பர்சன் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் பண்ணியிருப்பேன். இதுக்கு நான் டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். சாரி டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணி ஆப் வந்து ஃபஸ்ட் ஆப்பில் வந்து ஃபஸ்ட் வந்து புக் மார்க்ஸ் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. புக் மார்க்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணேன். புக் மார்க்ஸோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஃபீவராக இருக்கனால வந்து கண்ட்ரோல் பண்ணி சொல்ல முடியல, அட்ஜஸ்ட் பண்ணிங்க. கீழே பார்த்தோன்னா ஆடியோக்கான லேயர் இருக்கும். மேலே பார்த்தா இமேஜுக்கான லேயர் வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். இதில் பார்த்தா நீங்கள் வந்து சிம்பிளாக பிக் வந்து எப்படி ஆட் பண்ண சொல்ல கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணும்போதுனா டென் is to டுவெல்னு பார்த்தா இந்த மாதிரி டூ டூ லேயராக இருக்கும். அந்த டூ டூ லேயர்லேயும் சேம் பிக்காக நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணணும். நெக்ஸ்ட்டு சம் குரூப் லேயரில் இது மாதிரி பிக் ஆட் பண்ண சொல்ல ஃபைனலாக அந்த ரிசல்ட் வந்து தர மாதிரி அவுட்புட் வந்து வந்திருப்பேன். ஃபஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பார்த்தா கிரீன் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி ரேஷியோக்கான கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்துடும். இதில் பார்த்தா four is to five ratio select பண்ணிவிட்டு கீழே இருக்க கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ரைட் சைட் டவுனில் க்ரீன் கலர் ப்ளஸ் சைன் போட்டு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் வரும். கிளிக் பண்ணிவிட்டு மீடியா ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிவிட்டு எடிட் பண்ண போகிற பிக்கை வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு பிக் செலக்ட் பண்ண பிக் வந்து ரேஷியோ வந்து ஃபோர் டு ஃபைவ் ரேஷியோ இருந்தால் இந்த மாதிரி ஃபில்ல ஃபில் ஆகிடும். இல்லை ரேஷியோ எதனா டிஃப்ரெண்ட் இருந்தால் இது மாதிரி சைடில் வந்து பிளாக் வந்து இருக்கும். அந்த பிளாக் எப்படி ஃபில் பண்ணுறதுனா பிக்கை வந்து ஆட் பண்ணி முடிச்சோம். நெக்ஸ்ட்டு பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் பார்த்தா த்ரீ டாட் ஒரு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது கிளிக் பண்ண சொல்ல ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். செட் ஆகி முடிஞ்சோடனே நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா சரி உங்களுக்கு ஆட் பண்ண பட்டன் இருக்கும். வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணி பார்த்தா தேர்டாக பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் ஏ பிஎன்ஜி சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ண சொல்ல உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகிட்டு கரெக்டாக four to five ratio pick அவங்க வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்கள் சேவ் ஆப்ஷன் எப்படி உங்கள் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. ஆல்ரெடி ஃபோர் ஃபைவ் ரேஷியோ நீங்கள் பிக் வந்து வச்சிருந்தா அப்படியே நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிராப் பண்ணிட்டு அப்படி நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. அதே மாதிரி இங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்குமே இது மாதிரி ஃபோர் ஃபைவ் ரேஷியோ கிராப் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ அந்த இமேஜின் மென்ஷன் பண்ணி லேயர் இருக்குல்ல, இந்த எல்லா லேயர்லையும் நான் செலக்ட் பண்ணி காமிக்கிற பாருங்க.
ஓகே, இங்கே பார்த்தா ஒரு ஃபோர் லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ண போனீங்கன்னா இங்கே கூட சம் லேயர்ஸ்லாம் இருக்கும். லிரிக்ஸ் இல்லை, இந்த லேயர்ஸ்லாம் கூட அதே ஸ்டெப் தான் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. ஒன் ஸ்டெப் சொல்கிறேன், அந்த ஸ்டெப் வந்து மற்ற லேயர் இருக்கும், நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணுங்க. ஃபஸ்ட் இமேஜ்னு மென்ஷன் பண்ணிக்கிற லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த லைனில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பார்த்தா ஒரு ஸ்டார் போட்டு ஃப்ரேம் மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் இந்த மாதிரி அன்லாக் வந்து ஆகிட்டு பேக்கில் இருக்க இமேஜ் வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு கீழே பார்த்தா ஸ்டார் போட்டு ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உங்ககிட்ட இருக்க இமேஜுக்கான ஃபோல்டர் வந்து கொண்டு போய்டும். மேலே பார்த்தா ஃபோல்டர் நேம் போட்டு ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் வந்து ஏற வந்து கிளிக் பண்ணுங்கள். ரைட் சைட் டாப்பில் அந்த ஃபோல்டர் நேம் ஏற கிளிக் பண்ணிங்கன்னா அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து செகண்டாக கிரியேட் ஆகி அதுக்கான ரிசல்ட் வந்துருக்கும். அது வந்து கிளிக் பண்ணால் நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் டாப்பில் வந்து ஷோ ஆகும். இப்போ அந்த பிக்கை வந்து சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்புக்கு ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ண சொல்ல ஆட்டோமேட்டிக்காக அந்த பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறீங்கன்னா இதே மாதிரி ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சு விட்டோடனே மேலே பார்த்தா இதே மாதிரி இமேஜ் சொல்லிட்டு மேலே ஒரு லேயர் இருக்குது, அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். சேம் கலர் ஃபீல்டில் வந்து போங்க. இந்த நாட்டில் லாஸ்ட் ஸ்டார் போட்டு ஃப்ரேமாக அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு சேம் அதே ரிசல்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நீங்கள் கிராப் பண்ண பிக்கு சூஸ் பண்ணிட்டு ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ண சொல்ல அந்த பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிட்டு இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இதே மாதிரி மற்ற எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணால் group one, group two, four ஒரு ஃபோர் குரூப் லேயர் இருக்கும். இந்த ஃபோர் குரூப் லேயர் இப்படி நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டு எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு குரூப் சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு பார்த்தா எடிட் குரூப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ண சொல்லும். உள்ளே பார்த்தா இமேஜில் இருக்கான ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். நான் வந்து இமேஜின் மென்ஷன் பண்ணிடுறேன். ஓகே, நீங்கள் வந்து இமேஜின் மென்ஷன் பண்ணிக்கிற லேயர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு கலர் ஆஃப் வந்து டேரெக்டாக போய்ட்டு அந்த நேமுக்கான ஸ்டார் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு கிராப் பண்ண பிக்கு செலக்ட் பண்ணி ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ண சொல்லுவோம். பிக் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். நீங்கள் ஃபைனலாக செக் பண்ணி பார்க்க சொல்ல அந்த பிக் ரிசல்ட் வந்து கிடச்சிட்ருக்கும். நெக்ஸ்ட்டு சிம்பிளாக மேலே பார்த்தா ஒரு லேயருக்கான ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்தீங்கன்னா மேலே பார்த்தா சரி ப்ளஸில் ஏரோ ஆப்ஷனான பட்டன் வந்து இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து செலக்ட் ஆகான்னு செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பராக வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.